விருதுநகர் மாவட்டம் ஆஹ், காரியாபட்டி தாலுகா, நம்ம இங்கே இருக்கக்கூடிய கே ஆலங்குளம் அப்படின்ற கிராமத்தில் தாங்க நம்ம இருக்கோம். அதாவது நம்ம கடந்த வாரம் முஷ்டக்குறிச்சியில் திருப்பணி செஞ்சோம். அந்த முஷ்டக்குறிச்சிக்கு அடுத்து இருக்கிற ஊர் தான் இந்த கே ஆலங்குளம். ஆஹ் இந்த இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயனார் கோவில் வந்து இருக்குது. ரொம்பவும் சிறப்பம்சம் மிக்க ஒரு கோவில். சொல்லப்போனால் அந்த கே ஆலங்குளம் மக்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு குலதெய்வமாக இருக்கிறது இந்த ஐயனார் தான். இந்த ஐயனாருக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கத்தையும் நம்மளால பார்க்க முடியுங்க. அதாவது சிவலிங்கத்தோட பானம் மட்டும் இருக்குது. ரொம்பவும் அழகான பானம், வித்தியாசமான பானமா வந்து அந்த பானம் இருக்குதுங்க. ஆஹ் இப்போ அதை வந்து மக்கள் வந்து பக்கத்திலே வச்சு ஆஹ் அதை சிவனையும் வழிபடுறாங்க. அதே வேளையில அவர் ஐயனாரையும் வழிபடுறாங்க. ஐயனார் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அம்சமான ஒரு சிலை அம்சம், ஆஹ் அவங்க மனைவிமார்களோட சேர்ந்த மாதிரியான ஒரு அமைப்புல வந்து ஐயனார் ரொம்ப அழகாக காட்சி கொடுக்குறாங்க. ஐயனாருடைய வழிபாடு எவ்வளவு பழமை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சிவலிங்க பழ வழிபாடும் எவ்வளவு பழமைன்றது தெரியும். இந்த ரெண்டு பழமையும் சேர்ந்து இந்த ஊருக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமா இருக்குது. ஆஹ் இந்த பானம் எந்த அளவுக்கு உள்ள இருக்கு அப்படின்றது தெரியல. ஆனா கூடிய விரைவில் இந்த பானத்தை வெளியில எடுத்துட்டு இந்த கே ஆலங்குளம் இந்த ஊர் மக்களுக்காக ஒரு திருப்பணி செய்ய நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் காலம் கனிந்தது. ஆஹ் ஒரு முக்கிய பேச்சுவார்த்தை எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் சரியா வந்துச்சு அப்படின்னா நாம கண்டிப்பா இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய திருப்பணி செய்கிறோம் அப்படின்றத இந்த காணொளி வாயிலா நான் சொல்லிக்கிறேங்க. முடிந்தா இப்படி ஒரு சிலையம்சம் இருக்கிற இந்த ஊரை வெளி உலகத்துக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.